வணக்கம் ஜோதிட நண்பர்களே, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சந்திரன் ஆதிக்கம் பெற்ற வாழ்க்கை துணையை கட்டுப்படுத்தும் வழிமுறைகள் என்னென்ன அப்படின்றத இன்னைக்கு ஒரு வீடியோவோட பார்த்துலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோவை லைக் பண்ணி பாருங்க. அப்பதான் யூடியூப் வந்து மற்றவர்களுக்கு இந்த வீடியோவை வந்து ரெக்கமெண்ட் பண்ணும். இந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு சோசியல் மீடியாவிலும் ஷேர் பண்ணுங்க. இதுக்கு முன்னாடி சூரியன் ஆதிக்கம் பெற்ற வாழ்க்கை துணையை கட்டுப்படுத்துவது எப்படி அப்படின்ற வீடியோவை போட்டிருப்பேன். ஸோ அதை பார்க்காதவங்க பார்த்துருங்க, சரிங்களா? இப்போ வந்து சந்திரனுக்கு பார்க்கலாம். உங்களுடைய வாழ்க்கை துணை கடக ராசி கடக லக்னத்தில் பிறந்திருந்தாலும், உங்களுக்கு ஏழில் சந்திரன் இருந்தாலும், ஏழாம் அதிபதியாக சந்திரன் இருந்தாலும், ஏழாம் அதிபதி சந்திரனுடன் சேர்ந்திருந்தாலும், சந்திர தசை உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு நடந்தாலும், உங்களுடைய வாழ்க்கை துணை சந்திரனுடைய ஆதிக்கம் பெற்ற வாழ்க்கை துணையாகத்தான் இருப்பார்கள் அப்படின்னு சொல்லிடலாம். சந்திரன் பயணத்திற்கு காரகன், சரிங்களா? அதனால உங்களுடைய வாழ்க்கை துணையை அடிக்கடி வெளியூர் பயணங்கள், அவங்க அம்மா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறது, வெளிநாடு கூட்டிகிட்டு போகிறது, வெளி மாநிலங்களுக்கு கூட்டிகிட்டு போகிறது, இதற்கு பிறகு கடவுளுடைய புண்ணிய ஸ்தலங்களுக்கு கூட்டிட்டு போறதுன்னு அடிக்கடி வந்து வெளியே போயிட்டு வாங்க, சரிங்களா? உங்களுடைய வாழ்க்கை துணையை வாரத்துக்கு ஒரு முறையாவது கண்டிப்பா வந்து வெளியே கூட்டிட்டு போங்க. அப்ப வந்து அவங்க வந்து உண்மையாலுமே சந்தோஷம் அடைவாங்க. விதவிதமான சாப்பாடுகளை விரும்பி சாப்பிடுபவர்களாக கண்டிப்பா இருப்பாங்க, சரிங்களா? ஒரே நாள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் சாம்பார் வீட்டில் வைக்கிறாங்கன்னா சாம்பாரே தினமும் வச்சுருந்தா அது வந்து ரொம்ப கடுப்பாயிடும். ஸோ அவங்க வந்து விதவிதமாக வந்து சாப்பிடணும் அப்படின்ற ஒரு எண்ணம் உடையவர்களாக இருப்பாங்க. அடிக்கடி வெளியே வந்து சாப்பிட கூட்டிகிட்டு போங்க. அது மட்டும் இல்லை, சென்று விதவிதமாக சாப்பாடு வாங்கி கொடுப்பது ரொம்பவே நல்லது. உங்களுடைய வாழ்க்கை துணை ஆணாக இருந்தால் விதவிதமாக கண்டிப்பாக வந்து சமைச்சு போடுங்க. உங்களுக்கு விருப்பமுள்ளவர்களாக கண்டிப்பாக அவங்க இருப்பாங்க. இதுவே பெண்ணாக இருந்தால் ஆண் வந்து கண்டிப்பாக சமைக்க கற்றுங்க, சரிங்களா? இன்றைய காலகட்டத்தில் வந்து ஆண்கள் சமைக்க கற்றுக்கொள்வது ரொம்பவே நல்லது. இங்கே உங்களுடைய வாழ்க்கை துணை சந்திரன் ஆதிக்கம் பெற்றவர்களாக இரு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக விதவிதமாக சமைக்க கற்றுங்க. அது வந்து ரொம்ப நல்லது. நீங்கள் சமைத்து போடும்போது, இதிலும் முக்கியமாக நீங்கள் சமைத்து உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு வந்து ஊட்டி விடும்போது அவங்க ரொம்ப சந்தோஷமா படுவாங்க. தாயை போல அன்பு கணவரிடன் கணவருடன் கிடைத்தாற் போல கண்டிப்பா அவங்க எண்ணுவாங்க. சுருக்கமா சொல்ல போனா, நீங்க சமைத்து அவங்களுக்கு ஊட்டி விடுறது ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா வந்து சந்திரன் தாய்க்கு காரகன். தாயை போல அன்பை வந்து கண்டிப்பா அவங்க எதிர்பார்ப்பாங்க.
கற்பனையான கதைகளை கேட்பது கண்டிப்பா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கற்பனைக்கு காரகன் ஓரளவுக்கு சந்திர பகவான் அப்படின்றதுனால கற்பனையான கதைகளை வந்து கேட்டு ரசிப்பவர்களா இருப்பாங்க. கதைகளை சொல்ல நீங்க பழகிக்கொள்வது நல்லது. சரிங்களா? நிறைய கதை புத்தகங்கள் படித்து உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு கதைகளை கூறுவது அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அவர்களுடைய தாயினுடன் அன்பாக பேசி பழகுவது நல்லது. சரிங்களா? தன்னுடைய வாழ்க்கை துணை வந்து கண்டிப்பா என்னுடைய தாய்கிட்டையும் அன்பா இருக்கணும் அப்படின்ற எண்ணம் வந்து அவங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். ஸோ அதனால அவங்களுடைய தாயை வந்து புகழ்ந்து பேசுறது அவங்களுக்கு ரொம்ப பிடித்த விஷயமா இருக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணை பெண்ணாக இருந்தாங்கன்னா கண்டிப்பா அவங்களுடைய அம்மா வீட்டுக்கு அடிக்கடி கூட்டிட்டு போயிட்டு வாங்க. அது வந்து அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தை ஏற்படுத்தும். அவங்களுடைய அம்மா கூட இணக்கமா பேசுங்க. நல்ல விதமான வாழ்க்கை கண்டிப்பாக அமையும். இரவு நேர காதல், இரவு நேர அன்பு, இரவு நேர நெருக்கத்தை விரும்பக்கூடியவர்களாக இருப்பார்கள். சந்திரன் வளர்பிறை, தேய்பிறை, அமாவாசை, பௌர்ணமி என்று மாறிக்கொண்டே இருக்கிற ஒரு கிரகம். சரிங்களா? இதே போல அடிக்கடி இவங்க குணம் மாறுபவர்களா இருப்பாங்க. அதற்கு ஏற்றாற் போல அவங்களுடைய குணங்களை புரிந்து கொண்டு வாழ்க்கையை வாழ்க்கையை வந்து நகர்த்தும் போது உங்களுடைய வாழ்க்கை சந்தோஷமா அமையும். சூரியனை போல இவர்களும் புகழ்ச்சிக்கு மயங்கக்கூடியவர்களா கண்டிப்பா இருப்பாங்க. சரிங்களா? நீங்க வந்து அன்பானவர்கள், நல்லவர்கள் என்று கூறும்போது இப்படி நீங்க புகழ்ந்தாலே அவங்க ரொம்ப வந்து இம்ப்ரெஸ் ஆகி உங்களை வந்து அதிகமா காதலிப்பவர்களா கண்டிப்பா இருப்பாங்க. சந்திரனை முன்வைத்து தான் கவிதைகள், பாட்டுகள் வந்து அதிகமா வந்து இருக்கு. ஸோ அதனால நீங்க கவிதை எழுதுவது, பாட்டு கேட்பது அதிகமா அவங்களுக்கு வந்து பிடிக்கும். அதிகமா வந்து கவிதைகளை எழுதி அவங்களுக்கு தாங்க. சரிங்களா? அது வந்து ரொம்ப வந்து அவங்க விரும்புவாங்க. அதற்கு பிறகு இருவரும் சேர்ந்து காதல் பாடல்களை, திருமண பாடல்களை கேட்பது ரொம்பவே பிடித்தமான விஷயமா அவங்களுக்கு வந்து இருக்கும். நீங்கள் மனதில் வைத்துள்ள காதலை அவங்களுடன் வெளிப்படுத்துவது நல்லது. சரிங்களா? மனசுக்குள்ளேயே வந்து உங்களுடைய அன்பை வந்து பூட்டி வைக்காதீங்க. கண்டிப்பா அவங்க கூட வெளிப்படையா இருங்க. அவங்களுக்கு வந்து அது ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயமா இருக்கும். பொதுவாகவே வந்து சந்திரன் ஆதிக்கம் பெற்ற வாழ்க்கை துணை அமைந்ததுன்னா கண்டிப்பா வந்து ஒரு நல்ல விஷயம்தான். ஏன் அப்படின்னா ரொம்ப அன்பா இருப்பாங்க, பாசமா இருப்பாங்க. தாயை போல அவங்க வந்து குடும்பத்தை வழி நடத்துபவரா கண்டிப்பா இருப்பாங்க. சரிங்களா? ஸோ இதுதான் வந்து அவங்களுக்கு பிடித்தமான விஷயம். ஓகே நண்பர்களே, இதில் ஏதாவது டவுட் கிளாரிஃபிகேஷன் ஏதாவது இருந்ததுன்னா ஸோ கீழே வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக அதுக்கு வந்து ரீப்ளே கொடுக்குறேன். சரிங்களா? இதை தவிர இன்னொரு விஷயம் வந்து நான் சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னா, ஸோ உங்களுடைய வாழ்க்கை துணை சந்திரன் ஆதிக்கம் பெற்று இருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல விதமாக வந்து நீங்கள் இருக்குங்க. சரிங்களா? அவங்க வந்து அதிகமான அன்பு, பாசம் எல்லாத்தையுமே உங்ககிட்ட காமிப்பாங்க. ஸோ அதுக்கு ஈக்குவலாக வந்து நீங்கள் அவங்களுக்கு அதை கொடுக்கறது ரொம்பவே நல்லது. ஓகே நண்பர்களே, இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.